சாமை அரிசியில் பாயசம் செய்கிறதுக்காக சாமை அரிசி ஒரு இந்த சின்ன டம்ளரில் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். இது அரை டம்ளர் பச்சை பயிறு, பச்சை பருப்பு தோலோடு எடுத்திருக்கேன். தோலோடு உள்ள பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் வறுத்துக்கலாம். இப்போ லேசாக பச்சை பருப்பை லேசாக முதல்ல போட்டு வறுத்துக்கிட்டோம். இப்போ அதுலேயே இந்த அரிசியையும் போடணும். போட்டு இதையும் லேசாக அப்படியே வறுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு லேசாக கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ நம்ம குதிரைவாலியும் இந்த பச்சை பருப்பு வறுத்ததையும் வேக வச்சோம். நல்லா தண்ணி ஊற்றி அது நல்லா வெந்துருச்சு. இப்போ இது வந்து 2 in 1 இதில் பாயசமும் ஒரு கஞ்சியும் செய்ய போகிறோம். கஞ்சிக்கு இன்னொரு வடைச்சட்டி வச்சு அதில் இந்த கஞ்சியை கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறேன் நான். நமக்கு வேணுன்ற அளவுக்கு போட்டுக்கலாம். சும்மா ஒரு டம்ளர் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா போட்டாச்சு. இப்போ இது பாயசத்துக்கு இருக்கட்டும். இப்போ இதில் அந்த பூண்டு ஒரு 6-7 பல் பூண்டு இதில் போடுறேன். பூண்டு போட்டுட்டு கொஞ்சம் துருவின தேங்காய் அதையும் போட்டு நல்லா இதை நல்லா கொஞ்ச நேரம் வேக விடுவோம். இது உப்பு கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டால் இது சூப்பராக ஒரு பச்சை தோலோடு உள்ள பச்சை பருப்பு அண்டு சாமை அரிசி கஞ்சி. இது லேசாக வெந்துட்டு இருக்கட்டும். அது மாதிரி இந்த பாயசத்தில் இப்போ நம்ம தேங்காயையும் தேங்காய் துருவல் போட்டுருவோம். அது மாதிரி வெல்லம் இவ்வளவு உடச்சி வச்சுருக்கேன். வெல்லத்தை போட்டுடலாம் அதில்.
இந்த பக்கம் பாயசம் ரெடி. இதில் முந்திரி பருவெல்லாம் வேணால் போட்டுக்கலாம், என்கிட்ட இல்லை, அதனால் போடலை நான். தேங்காயே போதும். இந்த பருப்பு பாயசத்துக்கு பொதுவாக தேங்காயை பொடிசாக நறுக்கி நெய்யில் வறுத்து போட்டால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாயசம் இன்னும் அந்த வெல்லம் கொஞ்சம் கரையணும். இப்போ இந்த கஞ்சியும் கொதிச்சு இந்த பூண்டு நல்லா வெந்துருச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த கஞ்சியும் இப்போ போட்டிருக்கோம், குடிக்க ரெடி ஆயிடுச்சு. இது இந்த தோலோட இந்த பச்சை பருப்பை இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி உளுந்துலேயும் கஞ்சி காய்ச்சலாம். ஆனால் உளுந்தில் பாயசம் செய்ய முடியாது, விழு விழுன்னு இருக்கும். செய்யலாம், விழு விழுன்னு இருக்கும். இப்போ ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிட்டாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு கஞ்சியும் ரெடி ஆயிடுச்சு. பச்சைப்பருப்பு சாமை அரிசி கஞ்சி நல்லா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. அதே மாதிரி பச்சைப்பருப்பு சாமை அரிசி பாயசம் ஒன்றா தான் வேக வச்சு இதில் எடுத்து வச்சு போட்டேன். எல்லோரும் இந்த வீடியோ ஃபுல்லும் பார்த்தா தெரியும். இதை பயன்படுத்தி இப்போ இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். பச்சைப்பருப்பு சாமை அரிசி பாயசம் ரெடி, கஞ்சியும் ரெடி. எல்லோரும் செஞ்சு பயன்படுத்துங்க.